ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் யாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 10 பரம பக்தர்களுள் சிறந்த பிரகலாதர் என்னும் தலைப்பில் பதம் 5. ஆசாசானோ ந வை பிருத்ய ஸ்வாமினி ஆசிஷாத்மனஹ ந ஸ்வாமி பிருத்யதஹ ஸ்வாம்யம் இச்சன் யோ ராதி ச ஆசிஷ. வேர்ட் பை வேர்ட் மீனிங். ஆசாசான சேவைக்கு கைமாறாக எதையேனும் விரும்புபவன். ந இல்லை, வை உண்மையில், பிருத்திய தகுதியுடைய ஒரு சேவகன் அல்லது பகவானுடைய ஒரு தூய பக்தன். சுவாமினி எஜமானரிடமிருந்து, ஆசிஷ பௌதீக நன்மையை, ஆத்மன சொந்த புலன் இன்பத்திற்காக, ந இல்லை, சுவாமி எஜமானன், பிருத்தியத சேவகனிடமிருந்து, சுவாமியம் எஜமானன் என்ற அந்தஸ்தை, இச்சன் விரும்பி, ய இத்தகைய ஒரு எஜமானன், ராதி கொடுப்பானாயின், ச கூட, ஆசிஷ பௌதீக நன்மையை. டிரான்ஸ்லேஷன். தன் எஜமானரிடமிருந்து பௌதீக லாபங்களை அடைய விரும்பும் ஒரு சேவகன் நிச்சயமாக தகுதியுடைய ஒரு சேவகனோ அல்லது தூய பக்தனோ அல்ல. அதுபோலவே எஜமானன் தன் கௌரவத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காக தன் சேவகனுக்கு வரமளிக்கும் எஜமானரும் நல்ல எஜமானர் அல்ல. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். காமைஸ்தைஸ்தைர்ஹிருதஜ்ஞானா பிரபத்யந்தே அந்ய தேவதா என்று ஸ்ரீமத் பகவத்கீதையில் 7ஆம் அத்தியாயம் 20வது பதத்தில் கூறுவது போல பௌதீக ஆசைகளால் அலைக்கழிக்கப்பட்ட மனமுடையவர்கள் தேவர்களை சரணடைகின்றனர். ஒரு தேவரால் எஜமானராக முடியாது. ஏனெனில் உண்மையான எஜமானர் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர். தேவர்கள் தங்களுடைய கௌரவத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காக தங்கள் உபாசகர்களுக்கு வேண்டிய வரங்களை கொடுக்கிறார்கள். ஒரு சமயம் ஓர் அசுரன் சிவபெருமானிடமிருந்து ஒரு வரத்தை பெற்றான். அதாவது யாருடைய தலையில் அவன் தன் கையை வைக்கிறானோ அவன் மரணமடைவான் என்பதே அந்த வரம்.
தேவர்களிடமிருந்து இத்தகைய வரங்களை பெற முடியும். ஆனால் பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை ஒருவன் வழிபடுவானாயின் அவர் இத்தகைய வரங்களை ஒருவனுக்கு அளிப்பதில்லை. மாறாக யஷ்யாகம் அனுகிரஹ்னாமி ஹரிஷ்யோ தத்தனம் சனைக என்று ஸ்ரீமத் பாகவதம் 10வது ஸ்கந்தம் 88வது அத்தியாயம் 8வது பதம் கூறுகிறது. அதாவது ஒருவன் பௌதீக வாழ்வில் அதிக பற்று கொண்டுள்ள அதே சமயம் பகவான் கிருஷ்ணரின் சேவகனாகவும் இருக்க விரும்புவானாயின் பகவான் கிருஷ்ணர் தமது பக்தனிடமுள்ள பரம கருணையின் காரணத்தால் அவனுடைய எல்லா பௌதீக செல்வங்களையும் பறித்து கொண்டு தமது தூய பக்தனாவதற்கு அவனுக்கு உதவி செய்கிறார். பகவான் புனிதமான எஜமானர். பௌதீக உள்நோக்கங்கள் இல்லாத தூய பக்தனொருவன் புனிதமான சேவகன். பௌதீக உள்நோக்கம் கொண்டுள்ளவனால் ஒரு சேவகனாக இருக்க முடியாது. தன் கௌரவத்தை காப்பாற்றிக் கொள்ள அவசியமில்லாமல் தன் சேவகனுக்கு வரமளிப்பவர் உண்மையான எஜமானர் அல்ல. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 10 பரம பக்தர்களுள் சிறந்த பிரகலாதர் என்னும் தலைப்பில் பதம் 5 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.